எல்லாருக்கும் வணக்கங்க. நான் மணிகண்டன் பேசுகிறேன். இந்த வீடியோவில் நீச்சபங்க ராஜயோகம் தரும் சூரியன், அதாவது ஒருத்தருடைய ஜாதகத்தில் சூரியன் அப்படிங்கிறது நீச்ச பங்கமாகி ராஜயோகம் அப்படிங்கிறத கொடுத்துச்சுன்னா அந்த ஜாதகருடைய வாழ்க்கை தரம் அப்படிங்கிறது எப்படி இருக்கும் அப்படிங்கிற விஷயத்தை தான் இந்த வீடியோவில் கொஞ்சம் டீட்டெயிலாக வந்து பார்க்க போகிறோம். அதாவது சூரியன் அப்படிங்கிறது தலைமை கிரகம்னு சொல்லுவாங்க. அதாவது ரொம்ப முக்கியமான ஒரு கிரகம் அப்படிங்கிறது நவக்கோளில் யார் முக்கியம் அப்படின்னா சூரியன் தான். இப்போ சூரியன் அப்படிங்கிறது தலைமை பொறுப்பு அப்படின்னு சொல்லுவாங்க, தலைமை பண்புடைய ஒரு கிரகம்னு சொல்லுவாங்க. சூரியன் அப்படிங்கிறது தான் அரசு வேலைக்கு ரொம்ப முக்கியமான காரணம்னு சொல்லுவாங்க. இப்போ உங்களுடைய ஜாதகத்தில் சூரியன் அப்படின்னு நீச்சம் ஆயிடுச்சுன்னா இது எதுவுமே உங்களுக்கு கிடைக்காதா அப்படின்னா அப்படி அர்த்தம் கிடையாது. உங்களோட ஜாதகத்தில் சூரியன் அப்படின்னு நீச்ச பங்கமாகி ராஜயோகம் அப்படிங்கிறத கொடுத்தால் அது வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு யோகமாகவே இருக்கும் அப்படிங்கிறத மட்டும் புரிஞ்சுக்குங்க. சரி, இந்த மாதிரி நம்ம பண்ணுற வீடியோஸை நீங்கள் ரெகுலராக பார்க்கணும் அப்படின்னு விருப்பப்பட்டீங்க அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் கூடிய பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. நம்ம பண்ணுற வீடியோஸ் ரெகுலராக உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன்ஸில் வரும். இந்த வீடியோ சம்மந்தமாக ஏதாவது சந்தேகம் இருந்தால் தாராளமாக இந்த வீடியோக்கு கீழே கமெண்ட்ஸ் எனக்கு கேளுங்க. கட்டாயம் அதற்குண்டான கிளாரிஃபிகேஷன்ஸ் அப்படிங்கிறது இந்த வீடியோக்கு கீழே கமெண்ட்ஸில் நான் உங்களுக்கு கொடுக்குறேன். சரி, அதாவது சூரியன் அப்படிங்கிறது ஒருத்தரோட ஜாதகத்தில் நீச்ச பங்கமாகி ராஜயோகத்தை கொடுக்கணும் அப்படின்னா முதல்ல உங்களுக்கு ஒரு விஷயம் தெரிஞ்சுக்குங்க. சூரியன் அப்படிங்கிறது வந்து துலாத்தில் இருக்கணும் அப்படிங்கிறது புரிஞ்சுக்குங்க. சூரியன் அப்படிங்கிறது துலாத்தில் இருக்கணும் அப்படின்னா நீங்கள் வந்து பிறந்தது ஐப்பசி மாசமாக இருக்கணும், தமிழில் ஐப்பசி மாதமாக இருக்கணும் அப்படிங்கிறத புரிஞ்சுக்குங்க. சரி, இப்போ சூரியன் அப்படின்னு நீச்ச பங்க ராஜயோகம் அப்படிங்கிறத கொடுக்கணும்னா கூட சனி இருக்கணும், அப்படி இல்லைன்னா கூட வந்து சுக்கிரன் இருக்கணும். ஏன் அப்படின்னா துலாத்தில் வந்து சுக்கிரன் அப்படிங்கிறது ஆட்சி பெற்ற வீடு, அதே போல் சனிக்கு வந்து உச்ச வீடு. அது மட்டும் இல்லாமல் உங்களுடைய ஜாதகத்தில் சந்திரனுக்கு கேந்திரம் அப்படிங்கிறத வாங்கியிருக்கலாம், இல்லைனா வந்து வர்க்கோத்தமம் அப்படிங்கிறத பெற்றிருக்கலாம். அதாவது ராசி கட்டத்தில் நவாம்ச கட்டத்துலையும் ஒரே வீட்டில் இருக்கலாம் சூரியன். அப்படி இருந்தால் அது வந்து நீச்ச பங்க ராஜயோகம் அப்படின்னு புரிஞ்சுக்குங்க. ஏன்னா சூரியன் வந்து வக்கரம் அப்படி விஷயம் கிடையாது இல்லையா? அதனால நீச்ச பங்க ராஜயோகம் அப்படின்னு சூரியன் வந்து உங்களுக்கு கொடுத்துட்டாரு அப்படின்னா ஒவ்வொரு லக்னத்திற்கும் அது மாறுபடும் அப்படின்னு புரிஞ்சுக்குங்க. இப்போ அரசு வேலை அப்படிங்கிறது வந்து சூரியன் அப்படின்னு நீச்சமான கிடைக்காதுன்னு சொல்லுவாங்க இல்லையா? அரசு வேலை தான் கிடைக்காதே தவிர ஒரு அரசாங்கத்தையே வந்து நிர்வாகம் பண்ணக்கூடிய ஒரு திறமை, அவர் தான் ஒரு அரசாங்கமாகவே மாறக்கூடிய ஒரு தன்மை அப்படின்னு சூரியன் அப்படின்னு நீச்ச பங்கமாகி அது ராஜயோகத்தை கொடுத்துச்சுன்னா இருக்கும் அப்படிங்கிறத சொல்லலாம். சூரியன் வந்து ஒருத்தரோட ஜாதகத்தில் நீச்ச பங்க ராஜயோகம் அப்படின்னு சொல்லி கொடுக்குதுன்னா அந்த ஜாதகருடைய குணம் அப்படி எப்படி இருக்குன்னு கேட்டீங்கன்னா யாருக்கும் எதையுமே விட்டு கொடுக்குற மனம் அப்படிங்கிற விஷயம் அந்த ஜாதகருக்கு இருக்கும். அதாவது எதுவாக இருந்தாலும் பரவாயில்ல விட்டு கொடுத்துட்டு போயிட்டே இருப்பார் அப்படின்னு சொல்லலாம். அதாவது விட்டு கொடுத்துட்டே போயிட்டு வரணும், அது எப்படி சார் அப்படின்னு கேட்டிங்கன்னா the power is not on the crown சொல்லுவாங்க தெரியுமா? அதாவது கிரீடத்தில் தான் அந்த ராஜா அப்படிங்கிறவர் இருக்கிறாருங்கிற அர்த்தம்லாம் கிடையாது. ராஜாங்கிறது அவர் தான், கிரீடம் அப்படிங்கிறது வந்து ஒரு ஒரு பொருள் தான். அப்போ அந்த பொருளாக தான் பார்ப்பாரு, அவருக்கு தான் பலம் இருக்குன்னு நினைப்பாரே தவிர அந்த பொருளுக்கு தான் அந்த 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 பலம் இருக்குன்னு நினைக்க மாட்டார். அந்த மாதிரி ஒரு நபராக இருப்பார். அதே போல் எதையுமே ஏற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு மனம் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு நபர், எதுவாக இருந்தாலும் பார்த்துக்கலாம் அப்படிங்கிற எண்ணம் இருக்கும். அதை ஏற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு மனம் அப்படிங்கிறது இருக்கு இல்லையா, அது ரொம்ப முக்கியம். நான் வந்து ஏற்றுப்பேங்க எல்லாத்தையுமே அப்படின்னு சொல்கிறதுக்குமே உண்மையாகவே அதை அட்மிட் பண்ணிக்கிறதுக்கும் நிறைய டிஃப்ரென்ஸ் அப்படி இருக்குது அப்படின்னு புரிஞ்சுக்குங்க.
அதே போல் சுய ஒழுக்கம் அப்படின்னு உடையவர்கள். யாருக்கும் அது போய் அதை வெளிப்படுத்தணுங்கிற அவசியம் கிடையாது. அவங்க வந்து சுய ஒழுக்கமாக இருக்கக்கூடிய ஒரு நபர்கள். வைராக்கியம் அப்படின்றது ரொம்ப அதிகமாகவே இருக்கும். வைராக்கியம்னா அவங்க கிட்ட தான் அதை போய் தெரிஞ்சுக்கணும், அந்த அளவுக்கு வைராக்கியம் இருக்கும். ஆனால் அவர்கள்கிட்ட வைராக்கியம் இருக்குது அப்படிங்கிறத மற்றவர்களுக்கு அது தெரியவே தெரியாது. அவங்க அதை வெளிப்படுத்தவே மாட்டாங்க. அதுதான் ரொம்ப முக்கியமான விஷயம். அடுத்து ஆசை அப்படிதான் அவங்களுக்கு பெருசாக இருக்காது. ஆசை அப்படிங்கிறது இருக்காதே தவிர அவங்க என்ன வேணுமோ அதுக்குண்டான விஷயத்துக்கு உண்டான வேலைகளை வந்து செய்வாங்க. ஆனால் அதை ஆசைப்பட்டு அதை செய்யக்கூடிய ஒரு தன்மை கிடையாது. அது ஆசையிலேயே இருக்க மாட்டாங்க அப்படிங்கிற சொல்லலாம். அதே போல் ரொம்ப முக்கியமான ஒரு பண்பு நான் சொல்கிறேன், தன்னை போல் பிறரை நினைக்கக்கூடியவர்கள். அதாவது நமக்கு கொடுத்த மாதிரி தானே அவனுக்கும் கொடுத்துருக்கு இந்த பிரபஞ்சம் அப்படிங்கிறத வந்து புரிஞ்சுப்பாங்க. அதே போல் அவர்களுக்கு வந்து இந்த பிரபஞ்சத்தினோட சப்போர்ட் அப்படின்னு விஷயம் ஆட்டோமேட்டிக்காகவே கிடைக்கும் அப்படின்னு சொல்லலாம். அதாவது அவங்க ஒரு செயலை செய்யணும் அப்படிங்கிற எண்ணம் அப்படிங்கிற விஷயம் அவங்களுக்கு வந்துட்டாலே அதற்கு இந்த பிரபஞ்சம் அப்படிங்கிறது சப்போர்ட் பண்ணும் அப்படின்னு சொல்லலாம். அதே போல் அவர்களுடைய திறமை அப்படிங்கிறதுலையும் அவர்களோட அவர்களோட ஸ்கில்ஸ் அப்படிங்கிறதுலையும் தான் அவங்களோட கவனம் அப்படின்னு இருக்குமே தவிர மற்ற எதுவுமே பெருசாக இருக்காது. அவங்களுக்கு என்ன தெரியும் அப்படிங்கிறத கூட கூடவே பழகக்கூடிய நபர்களுக்கோ இல்லை கூடவே இருக்கக்கூடிய நபர்களுக்கோ கூட அது தெரியாது அப்படிங்கிற சொல்லலாம். அப்படிப்பட்டவர்கள் தான் சூரியன் வந்து நீச்சபங்க ராஜயோகம் அப்படின்னு கொடுக்கக்கூடியவர்கள்னு புரிஞ்சுக்குங்க. அறிவை வந்து வளர்த்து கொள்வதில் வந்து அவங்களோட ஆர்வம் அப்படின்னு இருக்கும். அதே போல் திறமையை வந்து வளர்த்து கொள்வதில் வந்து அவங்களோட கவனம் அப்படின்னு இருக்கும். அவங்களுக்கு என்ன அறிவு இருக்குது, அவங்களுக்கு என்ன திறமை இருக்குது அப்படிங்கிறது கூட மற்றவர்களுக்கு தெரியவே தெரியாது. மற்றவர்களுக்கு முன்னாடி அவர் வந்து ஒரு முட்டாளை போல தான் இருப்பார், முட்டாளை போல தான் தன்னை காட்டிக்கொள்வார் அப்படின்னு சொல்லலாம். அப்படி முட்டாள் போல இருக்கிறாரு அப்படிங்கிறத வச்சு அவர் அவருக்கு வந்து எந்த விதமான பிரச்சனையும் இல்லாமல் அவரோட லைஃப் ஸ்டைல் அப்படின்னு வாழ்ந்துட்டு போயிடுவார் அப்படிங்கிறத சொல்லலாம். இப்போ உங்களுக்கு நான் ஒரே ஒரு விஷயத்த மட்டும் சொல்கிறேன். இப்போ ராஜா அப்படின்னா உங்கள் எல்லாருக்குமே வந்து ஞாபகம் வரக்கூடியவர் யாருன்னு கேட்டிங்கன்னா, தமிழர்களாக இருக்கக்கூடிய எல்லாருக்குமே தெரியும் ராஜா அப்படின்னா அது வந்து ராஜராஜ சோழன் தான் அப்படின்னு சொல்லிட்டு. அதாவது மன்னன் ஆகக்கூடிய வாய்ப்பு அப்படிங்கிறது துளி கூட இல்லாமல், அதாவது மூத்தவர் கிடையாது, இளையவர் தான் அவர், சரிங்களா? அப்போ இளையவராக பிறந்து மூத்த அண்ணன் அப்படிங்கிறது வந்து மரணத்திற்கு பிறகு, அதே போல் அரசவை அப்படிங்கிறத அடையக்கூடிய ஒரு ஒரு நிலை அப்படிங்கிறது அந்த ஆசை அப்படிங்கிறதெல்லாம் இல்லாமல் அது வந்து சித்தப்பாவுக்கு கொடுத்து, சித்தப்பா வந்து மரண மரணிச்சதற்கு பிறகு தற்செயலாக அரசனானவர் தான் வந்து ராஜராஜ சோழன். இது எல்லாருக்குமே தெரிஞ்சது தான். இந்தியாவிலிருந்து அரசர்களிலே வெளிநாட்டை வென்ற ஒரே தமிழர் அப்படின்னு சொல்லலாம், பேரரசர்னு சொல்லுவாங்க. ஆயிரம் ஆண்டுகள் கடந்தும் இன்னும் நம் நினைவில் இருக்கக்கூடியவர்கள் யாருன்னு கேட்டோன்னா, அதாவது அரசர்களுக்கெல்லாம் அரசன் சொல்லக்கூடிய ராஜராஜ சோழன் அப்படிங்கிற அந்த பெயர் பெற்றவர் சொல்லலாம். இப்போ அவருக்கு வந்து நீங்க நல்ல ஒரு விஷயத்தை புரிஞ்சுக்கணும். அவர் வந்து பிறந்தது வந்து ஐப்பசி மாதம், அதாவது சூரியன் அப்படின்னு நீச்சமாகி நீச்சபங்க ராஜயோகம் அப்படிங்கிறது கொடுத்துருக்கு அப்படிங்கிறது மட்டும் நீங்க புரிஞ்சுக்கோங்க. அப்போ சூரியன் அப்படின்னு நீச்சபங்க ராஜயோகம் அப்படின்னு ஒரு ஜாதகருக்கு கொடுக்குது அப்படின்னா அப்போ அவர் எல்லாருமே வந்து பேரரசரா, எல்லாருமே வந்து பெரிய ராஜராஜ சோழனா அப்படின்னு கேட்டால் கிடையாது. ஒரு சில லக்னத்திற்கு ஒரு சில ராசிக்கு மட்டும் அது பொருந்தும் அப்படிங்கிற சொல்லலாம். அந்த ஒரு சில ராசி என்ன, ஒரு சில லக்னம் என்னங்கிறத நான் சொல்றேன். அப்படி ஒரு சில ராசி லக்னம் அப்படிங்கிற சொல்றத விட ஒவ்வொரு லக்னத்துக்கும் சொன்னால் நல்லா இருக்கும் அப்படிங்கிறத அடிப்படையாக வச்சு தான் இந்த வீடியோ அப்படின்னு நான் பண்ணியிருக்கேன். சரி, இப்போ ஒருத்தர் வந்து மேஷ லக்னமா இருக்கிறாருன்னு நினச்சிக்கலாம். மேஷ லக்னத்திற்கு ஐந்து கூடிய கிரகம் அப்படிங்கிறது சூரியன் ஏழாம் பாவத்தில் நீச்சபங்க ராஜயோகம் அப்படின்னு கொடுக்குறாருன்னா அந்த ஜாதகரை பொறுத்தவரை அதாவது மேஷ லக்னக்காரரை பொறுத்த வரைக்கும் அந்த ஜாதகருக்கு காதல் அப்படிங்கிறது ஒன்று வந்து அந்த காதலித்த நபரை திருமணம் பண்ணால் அவருடைய வாழ்க்கையில் ஒரு மிகப்பெரிய ஒரு சேஞ்ச் அப்படிங்கிறது அந்த ஜாதகருக்கு வரும். அந்த நீச்சபங்க ராஜயோகம் அப்படின்னு அப்படி தான் வேலை செய்யும் அப்படின்னு புரிஞ்சுக்கலாம். இதே வந்து ரிஷப லக்னக்காரருக்கு வந்து நாலாம் இடத்துக்குரியவர் அப்படின்னு சொல்லக்கூடியவர் வந்து சூரியன் ஆறாம் பாவத்துல வந்து நீச்சபங்கமாகிறார் அப்படின்னா அந்த ஜாதகரை பொறுத்தவரை அந்த ஜாதகருடைய அம்மாவோட லைஃப் அப்படிங்கிறத வாழக்கூடிய ஒரு தன்மை இருக்கும். எப்போ வந்து ரிஷப லக்னக்காரங்க சூரியன் வந்து நீச்சபங்க ராஜயோகம் அப்படின்னு கொடுத்துச்சுன்னா அவர் வந்து அம்மாவோட லைஃப் அப்படிங்கிறத வாழறாங்களோ அப்போ வந்து அவங்க வாழ்க்கையில் ஒரு மிகப்பெரிய ஒரு மாற்றம், மிகப்பெரிய ஒரு மாற்றம், முன்னேற்றம் அப்படின்னு இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். இதே வந்து மிதுன லக்னத்திற்கு மூன்றாம் பாவத்துக்குரியவர் ஐந்தாம் பாவத்தில் நீச்சபங்க ராஜயோகம் அப்படின்னு பெற்றிருந்தால் அந்த ஜாதகம் வந்து உக-, உலக புகழ் பெறுவதற்குண்டான வாய்ப்பு இருக்குது. ஸ்போர்ட்ஸில் வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு நிலைக்கு வருவதற்குண்டான சான்சஸ்லாம் நிறையவே இருக்குது அப்படின்னு சொல்லலாம். அதே போல் கடக லக்னத்திற்கு வந்து இரண்டாம் பாவாதிபதி நான்காம் பாவத்தில் வந்து நீச்சபங்க ராஜயோகம் அப்படின்னு விஷயத்தை கொடுக்குறாரு அப்படின்னா அந்த ஜாதகர் நல்ல ஒரு சொகுசு வாழ்க்கையை வாழக்கூடிய ஒரு தன்மை அப்படின்னு இருக்கும். ஆனால் ஒரு சொகுசு வாழ்க்கை வாழறாரு அப்படிங்கிறத மற்றவர்களுக்கு தெரியவே தெரியாது அப்படின்னு சொல்லலாம். இதே அந்த சிம்ம லக்னத்தில் வந்து முதல் லக்னாதிபதி அப்படின்னு சொல்லக்கூடியவர் தான் சூரியன். அவர் வந்து மூன்றாம் பாவத்தில் நீச்சபங்க ராஜயோகம் அப்படின்னு பெற்றிருந்தால் அந்த ஜாதகரை போல் தைரியமான ஒரு பர்சன் தான் இந்த உலகத்தில் யாருமே இருக்க மாட்டாங்கன்னு சொல்லலாம். ஆனால் அவர் வந்து மற்றவர்களுக்கு முன்னாடி தன்னை பயந்த போல காட்டிப்பார். தன்னை வந்து பயந்து இருக்கக்கூடிய ஒரு நபரை போல காட்டிக்கொள்வாரே தவிர உண்மையாகவே அவர் பயந்த நபர் கிடையவே கிடையாது. அவரை போல் தைரியசாலி உலகத்தில் கிடையவே கிடையாதுங்கிற அளவுக்கு தைரியமான ஒரு நபராக இருப்பார். ஒன்று. இதே வந்து கன்னி லக்னக்காரங்களுக்கு பார்த்தீங்கன்னா பன்னெண்டாம் பாவத்துக்கு அதிபதி அப்படின்னு சொல்லக்கூடிய சூரியன் அப்படின்னு இரண்டாம் பாவத்தில் நீச்சபங்க ராஜயோகம் அப்படிங்கிறது இரண்டாம் பாவத்தில் கொடுத்திருந்தால் அந்த ஜாதகர் வந்து நிறைய விரயம் பண்ணுவார். அந்த விரயம் அப்படிங்கிறது பண்றது மற்றவர்களுக்கு தெரியவே தெரியாது. அந்த விரயம் தான் அவருக்கு வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு மாற்றத்தையும் முன்னேற்றத்தையும் கொடுக்கும் அப்படின்னு புரிஞ்சுக்குங்க. அடுத்து துலாம் லக்னக்காரருக்கு வந்து சூரியன் அப்படின்னு நீச்சபங்க ராஜயோகம் அப்படின்னு கொடுக்குதுன்னா அப்படின்னா பதினோராம் பாவாதிபதி லக்னத்திலே இருக்கிறாருன்னு அர்த்தம். அப்போ பதினோராம் பாவாதிபதி லக்னத்திலே இருக்கிறாருங்கிறதுனால அவரோட மணி மைண்டட் அப்படிங்கிற ஒரு நபராக இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. பணத்தின் மேல ஒரு பெரிய ஒரு ஈர்ப்பு அப்படின்னு அந்த ஜாதகருக்கு இருந்துகிட்டே இருக்கும். பணம் தான் ரொம்ப முக்கியம் அப்படின்னு வாழ்க்கையில நினைக்கக்கூடிய ஒரு நபராக இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அப்படிதான் அவரோட லைஃப் ஸ்டைலில் நல்ல ஒரு நிலைக்கு வருவாரு அப்படின்னு நம்ம சொல்லலாம். அடுத்து சூரியன் அப்படிங்கிறது வந்து ஜாதகத்துல நீச்சபங்க ராஜயோகம் அப்படிங்கிறது வந்து விருச்சக லக்னத்துக்கு கொடுத்துச்சுன்னு நினைச்சுக்கலாம். பத்தாம் பாவாதிபதி பன்னெண்டாம் பாவத்துல நீச்சபங்க ராஜயோகம் விஷயத்தை கொடுக்குறாருன்னா அவரை பொறுத்த வரைக்கும் ப்ரொஃபஷனில் மாடு மாதிரி உழைக்கக்கூடிய ஒரு தன்மை கொடுக்கும். மாடு மாதிரி உழைப்பாரை தவிர அந்த உழைப்புக்கேற்ற ஊதியம் வரும் அப்படிங்கிறது கிடையாது. அந்த உழைப்புக்கேற்ற ஒரு ஒரு அங்கீகாரம் அப்படிங்கிறது கூட இல்லாமல் ரொம்ப கஷ்டப்படக்கூடிய ஒரு சூழ்நிலை அப்படின்னு இருந்தால்தான் அவருடைய வாழ்க்கையில் அவருடைய மரணத்திற்கு பிறகு ஒரு மிகப்பெரிய ஒரு பலமாக அந்த ஜாதகருக்கு இருக்கும் அப்படின்னு புரிஞ்சுக்குங்க. இன்னொரு நான் முக்கியமான விஷயத்தை நான் உங்களுக்கு சொல்லிக்க விரும்புகிறேன். அதாவது ஒருத்தரோட ஜாதகத்தில் சூரியன் அப்படின்னு நீச்சபங்க ராஜயோகம் அப்படிங்கிறது வேலை செய்யுது அப்படின்னு நினச்சிக்கோங்களேன். அவர் இருக்கும் பொழுது அவர் அவருடைய பெருமை அப்படிங்கிறது ரொம்ப பெருசாக வந்து பேசப்படாது. ஆனால் அவருடைய மரணத்திற்கு பிறகு இந்த உலகமே அவருடைய புகழை வந்து புகழ் பாடும் அப்படிங்கிறத கூட சொல்லலாம். அடுத்து தனுசு லக்னமாக இருந்தாலும் தனுசு லக்னத்துக்கு ஒன்பதாம் பாவத்துக்குரியவர் அடுத்து பதினோராம் பாவத்தில் நீச்சபங்க ராஜயோகம் அப்படின்னு சொல்லிட்டு பெறும்பொழுது அந்த ஜாதகர் வந்து தன்னுடைய அப்பாவோட வாழ்க்கையை தான் வாழக்கூடிய ஒரு தன்மையை இருக்குமே தவிர வேற ஒன்றும் பெருசாக இருக்காது. அப்பாவோட வாழ்க்கையில தான் அவருக்கு வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு மாற்றம் ஒரு முன்னேற்றம் இருக்குது அப்படின்னு புரிஞ்சுக்குங்க.
அடுத்து மகர லக்னம். மகர லக்னத்துல வந்து சூரியன் அப்படின்னு எட்டு கூடியவனா வந்து பத்தாம் பாவத்துல நீச்ச பங்க ராஜயோகம் அப்படின்னு சொல்லி கொடுப்பாரு. அவருடைய ஜாதகத்தை பொறுத்தவரைக்கும் எட்டாம் பாவத்துக்குரிய அப்படி அடுத்த பத்துல வந்து நீச்ச பங்க ராஜயோகம் பெறுவது அப்படிங்கிறது ரொம்ப நன்மை அப்படின்னு அந்த ஜாதகருக்கு கிடையாது மகர லக்னத்தை பொறுத்த வரைக்கும். இதே வந்து கும்ப லக்னத்துக்கு பார்த்தீங்கன்னா ஏழாம் பாவாதிபதி ஒன்பதாம் பாவத்துல நீச்ச பங்க ராஜயோகம் அப்படின்னு கொடுத்திருந்தால் அந்த ஜாதகர் தான் வாழ்க்கையில ஒரு மிகப்பெரிய ஒரு ராஜாவாக வருவதற்கு நிறைய சான்சஸ் இருக்கு. அந்த பண்புகள் அப்படின்னு ரொம்ப அதிகமாகவே அவருக்கு இருக்கிறதுக்கு நிறைய சான்சஸ் இருக்கு. அதே போல இந்த மீன லக்னமா இருக்கிறாருன்னு நினைச்சுக்கோங்க. மீன லக்னத்திற்கு வந்து ஆறு கூடியவனாக வந்து எட்டு எட்டாம் இடத்துல வந்து நீச்சபங்க ராஜயோகம் நட்சத்திர ஜாதகருக்கு கொடுக்கும். அப்போ அந்த ஜாதகருக்கு நீச்சபங்க ராஜயோகம் மட்டும் கிடையாது, விபரீத ராஜயோகமும் அந்த ஜாதகத்துல இருக்கு அப்படின்னு புரிஞ்சுக்குங்க. அப்ப விபரீத ராஜயோகம் சேர்ந்து அந்த ஜாதகருக்கு கிடைக்கும் அப்படிங்கிறதுனால மீன லக்னக்காரருக்கு சூரியன் அப்படின்னு நீச்சபங்க ராஜயோகம் அப்படின்னு கொடுத்திருந்தால் அந்த ஜாதகர் வாழ்க்கையில அவருடைய மரணத்திற்கு பிறகு ஒரு மிகப்பெரிய ஒரு நிலையை வந்து அடைவதற்குண்டான வாய்ப்புகள் அதிகமாகவே இருக்கு அப்படின்னு புரிஞ்சுக்குங்க. அவர் இருக்கிற வரைக்கும் அவரோட அருமை அப்படின்னு யாருக்குமே தெரியாது. ஆனா அவர் மரணிச்சதற்கு பிறகு அவரை பத்தி இந்த உலகமே வந்து பெரிய ஒரு பாராட்டு அப்படின்னு அந்த ஜாதகருக்கு கொடுக்கும். ஒரு பெரிய ஒரு சிலை அப்படிங்கிறது வைக்கிறதுக்கான வாய்ப்புகள் கூட இருக்கு. அவருக்கு தனியாக ஒரு கோவில் அப்படின்னு கட்டுவதற்கும் நிறைய சான்சஸ் இருக்கு அப்படின்னு நம்ம சொல்லலாம். புரியுதுங்களா? இந்த வீடியோ நிச்சயமா உங்களுக்கு பிடிச்சிருக்கும் அப்படின்னு நம்புறேன். இந்த வீடியோ உங்களுக்கு புரிஞ்சிருக்கும் அப்படின்னு நம்புறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, உங்க மற்ற எல்லா நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. இந்த சேனல் இதற்கு நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இதே போல பல சுவாரஸ்யமான விஷயத்தை நான் நிச்சயமா உங்களோட ஷேர் பண்ணிக்கிறேன். இந்த வீடியோ பற்றின உங்களோட மேலான கருத்துக்களை கீழே கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. உங்களோட ஒவ்வொரு கருத்துக்களும் எங்களுக்கு ரொம்ப ரொம்ப முக்கியம். நான் ஒரு அறுநூறு எழுநூறு வீடியோஸ்க்கு மேலே பண்ணியிருக்கேன். அதில் ரொம்ப முக்கியமான ஒரு பத்து பதினஞ்சு வீடியோ எடுத்து கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். மறக்காம அந்த வீடியோ பாருங்கள், நிச்சயமான ரொம்ப உபயோகமாக இருக்கும். உங்களோட ஜாதகத்தை பற்றி தனிப்பட்ட முறையில் நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு விருப்பப்பட்டீங்க அப்படின்னா என்னோட வாட்ஸ்அப் நம்பருக்கு நீங்கள் தாராளமாக தொடர்பு கொள்ளலாம். என்னோட வாட்ஸ்அப் நம்பர் உங்களுக்கு தெரியும், double nine six two four one double zero five eight. நன்றி, வணக்கம்.